வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பனானா பிளஸ் ஈரோட்டில் இருந்து. ஸோ எங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூலேருந்து நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் ஜென்ரலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஊறுகாய் மட்டும்தான் மார்க்கெட்டில் இருக்கும். ஸோ நிறைய மருத்துவ குணங்களும் நியூட்ரிட்டிவ் வேல்யூவும் இதில் அதிகமாக உண்டு. அதை வந்து பிரித்து எடுத்து அந்த சாப்பிடக்கூடிய பகுதியை பிரிக்க சிரமமாக இருக்கிறதுனால அதை உணவில் நம்ம சேர்த்துறதே இல்லைங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு வேரியண்ட்டில் நம்ம வாழைப்பூ கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட மால்ட்டு, இட்லி பொடி, தொக்கு, வடகம் அப்படின்னு ஒரு நாலு வேரியண்ட்டில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து எங்களோட முதல் ப்ராடக்ட்டுங்க, வாழைப்பூல இருந்து மால்ட்டு. இது கூட வந்து நல்ல பழுத்த செவ்வாழை பழமும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதனால என்ன பயன் அப்படின்னா, இந்த வாழைப்பூ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உரிச்சிட்டு உள்ள ஒரு குருத்து இருக்குங்க. அந்த குருத்து வந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த காலத்துலலாம் பெண் குழந்தைகளை கூப்பிட்டு இதை சாப்பிட கொடுப்பாங்க, நல்லதுன்ட்டு. ஸோ அந்த குருத்துல இருந்து தான் இந்த நம்ம மால்ட் பண்றோங்க. ஸோ கர்ப்பப்பை அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் அதனுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும்னு நினைச்சுக்கிறவங்க இந்த மாதிரி போகலாம். இன்னொன்று வயிறு வயிறு சார்ந்த உபாதைகள், அல்சர் மாதிரி தொந்தரவுகள், வயிறு உப்புசமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க இயற்கையாகவே இந்த வாழைப்பூவையும் செவ்வாழை பழத்தையும் சேர்ந்து செஞ்ச இந்த மால்ட்டை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு ப்ராடக்ட்டுங்க. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வாழைப்பூல இருந்து பருப்பு பொடியா கொண்டு வந்திருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டா வந்து பருப்பு கூட இந்த வாழைப்பூவை நம்ம மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுனால சர்க்கரை இருக்கிறவங்க அந்த சுகரை வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக ஃபிளக்சுவேட் ஆகாம வந்து இந்த வாழைப்பூ வந்து துவர்ப்பு சுவை வந்து பேலன்ஸ்டா வைக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நெய்யோ எண்ணெயோ போட்டு இட்லி, தோசை, சாதம் எது கூட வேணாலும் இதை வந்து எடுத்துக்கிற மாதிரி பண்ணியிருக்கோங்க. ஒரு விஷயத்தை வந்து நம்ம மனசுல வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம். என்னன்னா இந்த துவர்ப்பு சுவை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்காதுங்க. ஸோ அந்த துவர்ப்பு சுவையை வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சமான டேஸ்ட்ல அந்த துவர்ப்பை வந்து மறைச்சு, அதாவது அந்த டேஸ்ட் தெரியாத வண்ணம், ஆனா ரொம்ப இயற்கையா பாத்தீங்கன்னா இந்த மால்ட்ல பாத்தீங்கன்னா வாழைப்பூவும் செவ்வாழை பழமும் சேர்த்திருக்கோம். ஸோ செவ்வாழை பழத்தோட டேஸ்ட் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்லயுமே அந்த டேஸ்டா கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோங்க. ஸோ இது ஒரு ப்ராடக்ட். இன்னொன்னு சொல்லுவாங்க, துவர்ப்பு வந்து ரத்த விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில இந்த துவர்ப்பு சுவையை வந்து நம்ம எடுத்துட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய ஹீமோகுளோபின் வந்து ரைஸ் ஆகும். இன்னொரு ப்ராடக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழைப்பூல வந்து தொக்கு, லைக் சட்னி வந்து நீங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் எது கூட வேணாலும் இது வந்து காம்பினேஷனா இருக்குங்க. இந்த ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு டேஸ்ட் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த தொக்கோட ஸ்பெஷாலிட்டி இது வந்து வாழைப்பூல நவர அரிசி மிக்ஸ் பண்ணி இந்த வடகம் வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க. இந்த நவர அரிசிங்கிறது நம்ம பாரம்பரிய அரிசிக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. இது வந்து எளிதில் ஜீரணம் ஆகுங்க, நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு ரைஸ். ஸோ அதில் வாழைப்பூ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து பொரிச்சு எடுத்துட்டு ஒரு ஸ்நாக் மாதிரி எடுத்துக்கலாங்க. ஸோ எங்களோட இந்த எல்லா ப்ராடக்ட்ஸோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்துல இருந்து நாமளே எடுத்து பண்ணக்கூடியதுங்க. ஸோ வளர்த்தும் பொழுது நம்ம வந்து எந்த விதமான பூச்சி மருந்துகளும் பயன்படுத்துறது இல்லை. இந்த பொருட்கள் செய்யும் பொழுது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் இல்லைங்க. எல்லாருமே தைரியமா நம்பிக்கையோட எங்களோட பொருட்கள் சாப்பிடலாம். இந்த வாழைப்பூ இல்லாம அடிஷ்னலா நம்ம பண்ணக்கூடிய ப்ராடக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழைத்தண்டுல இருந்து நம்ம ஊறுகாய் பண்ணியிருக்கோங்க. பட் எல்லாமே பனானா பேஸ்டுங்க. இது வாழைத்தண்டுல இருந்து இந்த ஊறுகாய் மட்டும் இப்போதைக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு ப்ராடக்ட் பாத்தீங்க அப்படின்னா உலர் வாழைப்பழங்க. இந்த வாழைப்பழத்தை வந்து அப்படியே வந்து டீஹைட்ரேட் பண்ணி இந்த மாதிரி பனானா ஃபிக்கு, ஸோ இதை வந்து இந்த மாதிரி சாக்லேட் ஃபார்ம்ல நம்ம கொடுக்குறோங்க. இது எனி டைம் நம்ம கையில வச்சுட்டோம்னா பசிக்கும் பொழுது டக்குன்னு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா எனர்ஜைஸ்டா இருக்குங்க. முக்கியமா ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் கோயிங் யாரா இருந்தாலும் இதை கையில வச்சுட்டாங்கன்னா பசிக்கும் பொழுது டக்குன்னு ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க எனர்ஜைஸ் பண்றதுக்காக குளுக்கோஸ் கையில வச்சிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இதையும் கையில வச்சுட்டாங்க அப்படின்னா நல்ல எனர்ஜைசர் இது. வாழைப்பழத்தை எனி டைம் கையில வச்சுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ பேபிஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நேந்திரன் பவுடர் வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்டீம்டு பவுடருங்க நேந்திரன். ஸோ பேபிஸ்க்கு கொடுக்கும் பொழுது எளிதில் ஜீரணமாகும். இது லட்டூஸ் மாதிரி இன்ஸ்டன்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம் இது. ஸோ இந்த மாதிரி பனானா பேஸ்ல மட்டும் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோங்க. அதுல முக்கியமாக வாழைப்பூ தான் நம்மளோட யூனிக் ப்ராடக்ட். எங்களோட எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா the banana plus dot com அப்படிங்கிற வெப்சைட்ல வந்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
அக்கா பேர் கான்டாக்ட்.
அல்லது nine double four two seven six eight four eight four அப்படிங்கிற நம்பரையும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.